நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். News Twenty One செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் குல் சுரேஷ். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுமார் முப்பது ஆண்டுகளாக பல லட்சம் மரங்களை நடவு செய்து இயற்கையின் அழகு அழியாமல் காத்து வரும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தலைவர் டாக்டர் லயன்ஸ் ரவீந்திரன் பெருமிதம். முன்னாள் ஆளுநர் சுர்ஜித் சிங் பர்னாலா மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் அழைத்து வந்து மரங்கள் நடப்பட்டது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இனிவரும் காலங்களில் பொதுமக்களும் மற்றும் தனியார் நிறுவனங்களும் மரம் நட வேண்டும் என்றால் எத்தனை மரக்கன்றுகள் வேண்டுமென்றாலும் அதற்குரிய அனைத்து மரக்கன்றுகளையும் தானே வாங்கி தருவதாகவும், மரம் வளர்ப்பதால் இயற்கையோடு சேர்ந்து நமது குடும்பங்களும் வளர்கிறது என்றும், இனிவரும் காலங்களில் நமது எதிர்கால சந்ததியினருக்கு முதுகில் ஆக்சிஜன் சுமக்கும் நிலை வரவிடாமல் இருக்க அனைத்து வீடுகளிலும் மரங்கள் நடப்பட வேண்டும் என்றும், சுற்றுச்சூழல் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் டாக்டர் லயன் அரவிந்தன் அவர்கள் News Twenty One செய்திகளுக்கு பிரத்யேக பேட்டி அளித்துள்ளார்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா News Twenty One National தொலைக்காட்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னா கொடைக்கானல் பகுதியில் வந்து ஃபோர் ஸ்ட்ரீட்லேருந்து செவன் ஸ்ட்ரீட் வரைக்கும் ஒரே எல்லோ கலர் பூவாக பூத்து குலுங்குது. அந்த பூ வந்து எப்படி குலுங்குறன்ற பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த மகிழ்ச்சி காரணம் யார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சன் பில்டர்ஸ் ரவீந்திரன் சார். அவங்கள பார்க்கறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ அந்த ட்ரீகளை பற்றி கேட்கறதுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் உங்களை பார்த்ததே பெரிய மகிழ்ச்சி சார். உங்களோட புண்ணிய மாதிரியே உங்களோட பூக்கள், நீங்க வச்ச பூக்களை பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருந்துச்சு. உடனடியாக சாரை வந்து நேராக பார்த்து அந்த மரங்கள் எ- எப்படி நடப்பட்டுச்சு, அந்த மரங்கள் நடப்பட்ட காரணங்கள் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கணும். ஏன்னா சாதாரணமா யாரும் மரத்தை விரும்பி வந்து மரங்கள் வைக்க மாட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மரங்களை அழிக்க தான் ரெடியா இருக்காங்க. ஆனா அந்த ரூபத்திலே நீங்க மரம் வச்சு வளர்க்கணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு பெரிய ஆனந்தமா இருக்கு. அந்த ஆனந்தத்துக்கு காரணம் என்னன்றது எங்களுக்கு தெரியப்படுத்துங்க சார்.
அப்படி இல்லை, நீங்க சொல்றதை பார்த்தாக்கா இன்னைக்கு வந்து தேசப்பற்றோட நிறைய பேர் வந்து மரங்கள் நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலவங்க வந்து மரத்தை வெட்டிட்டு இருக்காங்க. நீங்க கொடைக்கானல் பார்த்தீங்கன்னாக்கா சோலை மரங்கள் ஒரு சில தனிப்பட்ட குடும்பங்களுடைய செல்வாக்குக்காக அழிச்சிட்டாங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி பாட்டில் அடைச்சி விற்கிறதுக்கு வரும்போது நம்ம நாட்டினோட நிலைமை பற்றி யோசித்தோம் நானும் என் குடும்பமும். அப்போ வந்து ஆராயும் போது மரங்கள் எல்லாம் அழிஞ்சனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுங்கிறது எங்களுக்கு எங்கள் அறிவு கட்டின உடனே ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலாக நாங்கள் கண்டினியூவாக மரங்கள் நட்டு பராமரித்து வளர்த்துக்கிட்டு வரோம். அதில் ஒரு பாகமாக வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணுங்கிறதுக்காக ஒவ்வொரு வீட்டிலும் போய் அவங்க குழந்தைகள் பேரில் ட்ரீ கார்டில் பேர் எழுதி அந்த குழந்தைகள் பேர்ட்டு வளர்க்குறது. தமிழ்நாடு கவர்னராக இருந்த சுர்ஜித் சிங் பர்னாலா அவர்கள் கவர்னராக இருக்கும்போது அவரே கூட்டுணும், அவர் பேரில் மரம் நட்டு அவர் பேரில் அந்த மரத்தை வளர்க்குறது.
பாண்டிச்சேரி கவர்னர் இக்பால் சிங்கு, அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மேக்சிமம் எல்லா கலெக்டர்கள் பேரிலும் மரங்கள் நட்டு வளர்த்தோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணி பண்ணி மரங்களை நட்டு வளர்த்திட்டே இருக்கும்போது லயன்ஸில் வந்து எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் வந்து நான் லயன்ஸ் டிஸ்ட்ரிக்ட் கவர்னராக என்னை தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு வந்து வைஸ் சேர்மேனை தேர்ந்தெடுத்து இப்போ ரெண்டு வருஷமாக எனக்கு வந்து என்வாயர்மெண்ட் சேர்மேன் கொடுத்துருக்காங்க. இந்த என்வாயர்மெண்ட் சேர்மேன் மூலமாக வந்து பல கோடி மரங்கள் நடுறதுக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் வந்து நான் ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு கண்டினியூ நட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. தினமும் எப்படினாலும் பத்தாயிரம் இருபதாயிரம் மரம் வந்து லயன்ஸ் இன்டர்நேஷ்னல் மூலமாக லயன்ஸ் கிளப்புகள் நட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு கடவுள் எனக்கு கொடுத்தது. ரெண்டாவது வந்து நான் கடந்த பதினஞ்சு வருஷமா என்ன சொல்லிட்டு இருக்கேன்னாக்கா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி வந்து வி- வித்தாக்கா யாராவது வாங்குவாங்களான்னு கேட்ட நம்ம இன்னைக்கு தண்ணி காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு வந்தது மாதிரி இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் போச்சுனாக்கா ஒவ்வொரு குழந்தைகளும் முதுகில் ஆக்சிஜன் சிலிண்டரை கட்டிட்டு வாழ வேண்டிய ஒரு சூழல் வருங்கிற ஒரு பயம் இருக்கு. அதனால வந்து லயன்ஸ் கிளப் மூலமாகவும் எங்க என்னுடைய மற்ற இயக்கங்கள் மூலமாகவும் எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு. முக்கியமான ஒரு விஷயங்கிறது வந்து நம்ம ஒவ்வொரு குடிமகனும் இதை உணர வேண்டும். அதுக்காக வந்து இன்னைக்கு நம்மளுடைய மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நான் கவர்னராக இருக்கும்போது என்னுடைய பெட் ப்ராஜெக்டா வந்து லயன்ஸ் குறுங்காடுன்னு வச்சிருந்தேன். நான் லயன்ஸ் குறுங்காடுன்னு வச்சு அறிவித்த பிறகு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு தமிழ்நாடு அரசாங்கம் மியாவாக்கி குறுங்காடுன்னு அறிவிச்சாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அந்த மியாவாக்கி குறுங்காடு மூலமா நிறைய மரங்கள் நடுறாங்க. இதுல குறிப்பா சொல்லணும்னாக்கா ஒட்டன்சத்திரம் அந்த ஏரியா பூரா வந்து அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து பல ஆயிரம் மரங்கள் அவரும் நட்டுக்கிட்டு இருக்காரு. அவரும் நல்லா இன்ட்ரெஸ்டா எடுத்து பண்றாரு. இந்த மாதிரி யார் இன்ட்ரெஸ்டா எடுத்து பண்றாங்களோ அவங்களையெல்லாம் நம்ம என்கரேஜ் பண்ணணும்னு என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோளா இருக்கு. பூ மட்டும் கிடையாது, பூ வந்து அழகுக்காக வருதுங்க தவிர இதே வந்து நம்ம ஒரு நல்ல மரம் சொல்லி நம்ம ஏத்துக்க முடியாது. அதே இதுல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இதே ஆனந்தகிரி அந்த நாலாவது தெருவில் வந்து கொட்டா மரம் நிறைய நிக்குது, பட்டர் ஃப்ரூட் நிக்குது. அந்த கொட்டா மரத்துல எல்லாம் அவ்வளவு பழங்கள் காய்ச்சி நின்று பிள்ளைங்க போய் பிடுங்கி சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த செண்பக மரம் வந்து ஈவினிங் வந்து அந்த வாசம் அடிக்கிறத பார்த்தா அந்த ஏரியாவே வந்து வாசமா இருக்கும். இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணும் திங்க் பண்ணி ஒவ்வொரு விதமான மரங்கள் தான் நட்டுருக்கு. இப்ப நீங்க இந்த பாக்குற ஏரியால வந்து இந்த மஞ்சள் பூ நிறைய பூத்து நிக்கு, இது அழகுக்காக வச்சதுதான். ஆனா இதோட வந்து சோலை மரங்கள் வளர்த்து கொண்டு வர்றது தான் ரொம்ப முக்கியம். அதுல வந்து சோலை மரம் எல்லாம் நான் வந்து ஆர்டிஓ ஆபீஸ் பக்கத்துல வந்து நம்மளுடைய வள்ளலார் கலெக்டர் நட்ட ஒரு மரம் வந்து பத்து வருஷமா வந்து எட்டடி தான் வளர்ந்துருந்துச்சு. ஆனா அந்த மரத்தை வந்து தூரோட பிடுங்கி எடுத்து விட்டாங்க. ஒரு கலெக்டர் பேர் எழுதியிருந்த ட்ரீ கார்டு இருந்து அதை தூரோட பிடுங்கினாங்க. என்னன்னாக்கா வளர்ச்சி திட்டத்துக்காக பண்றேங்கிறாங்க. அது அவங்க சொல்லியிருந்தா நம்மளே அதை பிடுங்கி வேற இடத்துல கொண்டு நட்டிருப்போம். நம்மளுக்கு தெரியும் பிடுங்கி காய விட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஏரியால வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மரம் வரைக்கும் காய தூரோடு எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு மனவேதனையும் அடையும். ரெண்டாவது எங்களை மாதிரி ஆளுங்க ஆர்வமா செய்யறவங்களுக்கு இது வந்து நம்மளை வந்து நாட்டுப்பற்றை வந்து குறைக்கிற மாதிரி எங்களை பின்னுக்கு தள்ளுற மாதிரி இருக்கு. அதனால வந்து யாரா இருந்தாலும் மரங்களை நட்டு பராமரித்து வளர்த்து நம்ம பாரத நாட்டை நேசிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா எல்லா பேரும் அந்த மரம் நடுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதை எல்லாரும் செய்யணும். அவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்றீங்க. அந்த மரத்தை பிடிங்கினாங்க அப்படின்னும் போது அவங்களோட ஃபீலிங் எப்படி இருக்குன்னா, மரம் அப்படின்ற மாதிரி இல்ல, உயிர்ன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுதான் எங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி என்னன்னா, இன்னும் மக்களுக்கு எப்படி அந்த மரம் வளர்க்கணும், அதுல வந்து மக்கள் எப்படி பயன், அவங்கள பார்க்கும்போது அந்த மரங்கள் பார்க்குற மாதிரி இருக்கு. ஆனா இன்னைக்கு நாங்க சுத்தி இப்படி வரும்போது அந்த மரத்தை பார்த்தோன்னே தான் இதை போய் சாப்பிட்டு பார்த்து நாங்க வந்து இந்த நேஷனல் தொலைக்காட்சியில வந்து வெளியே கொண்டுட்டு போய் சேர்க்கணுன்றதான் எங்க ஆசையில வந்தோம். ஆனா நீங்க கொடுத்ததை பார்த்தோன்னு இந்த பேட்டியில ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவர் ஐயா பத்தி நான் சொல்லித்தான் ஆகணும்.
ஆஹ் கண்டிப்பா.
டெல்லி தமிழ் சங்கத்துல வச்சு ஒரு ஃபங்க்ஷன்ல என்னை மேடையில கூப்பிட்டு என்னை அப்படி அப்ரிசியேஷன் பண்ணாரு. நீங்க இந்த அளவுக்கு வந்து மரங்கள் நட்டு பராமரிச்சு வளர்க்கறது தகவல் தெரிஞ்சு உங்களை ரொம்ப பாராட்டுறேன்னு சொன்னாரு. அதே மாதிரி கொடைக்கானல் யூனிவர்சிட்டியில பட்டமளிப்பு விழாக்கு வரும்போது என்னை பாராட்டினாரு. அந்த மாதிரி உள்ள மாமனிதர்கிட்ட எல்லாம் இந்த நல்லது செய்ய போக தான் எனக்கு அந்த பாராட்டு கிடைச்சது. மேற்கொண்டு நிறைய பாராட்டு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து ட்ரெஸரி செக்கு கவர்மெண்ட் செக் கூட எனக்கு அவார்டு கொடுத்தாங்க. அதை கொடுத்தோடனே வந்து அப்போ இருந்த மாவட்ட கலெக்டர் வந்து வெங்கடாஜல ஐயா கூப்பிட்டு என்னை அப்ரிசியேஷன் பண்ணாங்க. நம்ம மாவட்டத்துக்கு ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்தது இல்லை. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு என்கரேஜ் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் வரத்தான் செய்யும். அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனும் செய்யும்போது அவங்கவுங்கள வந்து நம்ம பாராட்டிட்டு இருக்கிறோம். நானும் இப்போ யார் யார் மறந்துடுறோம் அவங்கள எல்லாம் லைன்ஸில் கூப்பிட்டு அவங்களுக்கு அவார்டு கொடுக்கறது, சீல்டு கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு குடிமகனும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி வந்து அதை தான் சொல்றேன். ஒவ்வொருத்தரும் நம்ம நாட்டை பற்றி அக்கறை எடுத்து நம்ம மட்டும் வாழ்ந்தா பத்தாது, அடுத்த தலைமுறை வாழணுங்கிற ஒரு நோக்கு தொலைநோக்கு பார்வையோட செயல்படணும்னு கேட்டுக்கிறேன்.
அந்த மாதிரி நாத்து நடணும்னு உங்களை வந்து கேட்டா அந்த நாத்து வாங்கி தர்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை வந்து நீங்க
அதாவது வந்து இன்னைக்கு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈசாங்கிற அமைப்பு வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு. அவங்க வந்து ஒரு நாத்து வந்து ரெண்டு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒன்றரை அடி உயரம் ரெண்டு அடி உயரத்துல. எந்த ஏரியாவில் என்கிட்ட கேட்டாலும் அவங்ககிட்ட லிங்க் பண்ணி அவங்களுக்கு சப்போஸ் அந்த நாற்று வாங்குற பணம் இல்லாட்டி நான் கையில இருந்து காசை கையில இருந்து காசை கொடுத்து நாற்றை வாங்கி கொடுத்துட்றேன். பெரும்பாலும் உள்ளவங்க இந்த ரெண்டு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு நாற்று கிடைக்கிறதுனால வந்து அவங்க வேணாம் சார் நாங்களே வாங்கிக்கணும்னு சொல்லி அவங்களே ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் அவங்களே வாங்கிக்கிறாங்க. ஸோ இதுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து யாருக்காவது மரம் வேணும்னு சொன்னாக்கா நான் வந்து மரக்கன்றுகளை நான் வாங்கி கொடுக்குற தயாராக இருக்கிறேன். பட் அந்த மரக்கன்றுகள் வாங்கி கொடுத்தா அதை நட்டு பராமரித்து வளர்ப்பாங்களான்னு தெரிஞ்சால் தான் நான் வாங்கி கொடுப்பேன். இந்த மாதிரி வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் ராம்நாடுல போய் ஒரு ரெண்டாயிரம் மரக்கன்றுகள் நடுறதுக்காக போயிருந்தேன். அவங்க அஞ்சு அடி உயரத்துல ஏழு அடி உயரத்துல மரக்கன்று வாங்கி வச்சிருந்தாங்க. எல்லா ரெண்டாயிரம் மரத்துக்கும் ட்ரீ கார்டு பண்ணி வச்சிருந்தாங்க. ட்ரிப்ளிகேஷன் போட்டு இன்னைக்கு அந்த ரெண்டாயிரம் மரமும் அவங்க வளர்த்துட்டாங்க. அது லயன்ஸ் கிளப் மூலமா தான் அவங்க பண்ணாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காரியங்கள் செஞ்சேனாக்கா நாடு வந்து நல்ல பசுமையாக வந்துடும். ரெண்டாவது வந்து நம்ம என்னதான் சொத்து சேர்த்து வச்சாலும் சொத்து வந்து அந்த காசு வந்து அடுத்த தலைமுறை சாப்பிட முடியாது. நான் எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னா, குழந்தைகளுக்கு வந்து படிப்பு கொடுங்க, ஒழுக்கம் சொல்லி கொடுங்க. அதே மாதிரி வந்து அவங்கள வச்சு மரங்கள் நட்டு பராமரித்து வளர்த்து கொண்டு வாங்க. இன்னைக்கு எவ்வளோ ஆயிரம் கோடியோ பத்தாயிரம் கோடியோ சேர்த்து வச்சாலும் இன்னைக்கு வந்து நாட்டினுடைய பாதுகாப்பும் மிக முக்கியமானது. அதுக்கு உதாரணமாக வந்து காசாவும் இஸ்ரேலும் இன்னைக்கு நடக்கிற போர் பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே தீவிரவாதம் வளர்க்கும் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கும்போது அது மக்கள் பொதுமக்கள் கண்டுக்காம விட்ட ஒரு விளைவு வந்து இன்னைக்கு அந்த நாட்டையவே இன்னைக்கு அழி அழிச்சிட்டாங்க. நட்டு சுத்தமாக வச்சு பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாமல் ஒவ்வொரு இடத்துல வந்து நம்ம என்வாயர்மெண்ட்டை நேசிக்கணும்னு என்னுடைய கருத்தாக இருக்கு.
உண்மையிலேயே சார் வந்து நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா சொன்னாங்க. அவ்வளோ ஒரு இது. ஆனா எல்லாரும் நம்ம அதை வந்து கடைபிடிச்சு அவங்க அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரியும் நம்ம நடிகர் கலைவாணன் விவேக் ஐயா அவங்க சொன்ன மாதிரியும் மரத்துகளை நடுவோம், காப்போம். News twenty one national தொலைக்காட்சி தலைமைச் செய்தியாளர் கூல் சுரேஷுடன் ஒளிப்பதிவாளர் கார்த்திக்.